Hello, good morning. ஒரு வழியாக leave கிடச்சிருச்சு. நேற்று evening six o'clock start ஆச்சு. கண்டினியூஸாக நல்லா மழை. அப்போவே தெரியும் எப்படியும் நாளைக்கு leave தாண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒரு டென் தேர்ட்டிக்கு நியூஸில் வந்துச்சு. லெவன் ஓ கிளாக் ஸ்கூல்லேருந்து மெசேஜ் போட்டாங்க. ஆனால் பசங்களுக்கு தெரியாது, ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க அதுக்குள்ளே. அப்போ திடீர்னு எழுந்திரிச்சு, என்னம்மா எழுப்பவே இல்லை, டைம் ஆயிடுச்சு, செவன் டென் அப்போ டைம். அவன் ஏஞ்சப்போ எந்திரிச்சு கேட்குறான் பதட்டமாக, leave தாண்டா படுத்துக்கோன்னு சொன்னோடனே கம்முன்னு படுத்துட்டான். நான் ஆரம்பத்தில் எப்போவோ ஒரு தடவை சொல்லியிருப்பேன், நடுவில் அதாவது ஒரு வீக் கண்டினியூஸாக ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ்ன்னு ஓட்டுறதுக்கு பதிலாக நடுவில் ஒரு நாள் இந்த மாதிரி பிரேக் கொடுத்தா நல்லாயிருக்கும். அண்ட் பசங்க வீட்டில் இருக்கிறதுனால கீரை செஞ்சுட்டு சைட் டிஷ்க்கு ஏதாவது செய்யலான்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மழை எப்போ கொஞ்சம் கம்மியாகுதோ அப்போ வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் கீரை வேண்டாம், எனக்கு சிக்கன் குழம்பு வேணும்னு சொல்லிட்டாரு. ஸோ சிக்கன் குழம்பு தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் பீஸ் மட்டும் நாளைக்கு செய்யலான்னு எடுத்து வச்சுட்டு பாயில்டு எக்ஸ் போட்டு முட்டை தொக்கு பண்ணிட்டேன். குழம்புக்கு ஆனியன்ஸ் கட் பண்ணலான்னு வந்து உக்காந்தா ஒருத்தி வந்து டிஸ்டர்ப் பண்ணா பாருங்க, அந்த சாப்பரில் போட்டு நான் தான் அதை இழுப்பேன் அப்படின்ட்டு. அவளால் இழுக்க கூட முடியல, அதுக்கு கூட தெம்பு இல்லை. ஆனால் நான் தான் பண்ணுவேன் நான் தான் பண்ணுவேன்னு ஒரே இடம். சரி நான் அவகிட்ட கொடுத்துட்டு நீ என்னைக்கு முடிப்பியோ முடின்னு சொல்லி நான் தக்காளி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதில் அண்ணன் தங்கச்சி சண்டை வேறு, அவன் வேறு வந்து உக்காந்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொடு, நான் கொஞ்சம் இழுக்கிறேன்ட்டு. அந்த சாப்பருக்கு டைம் சரியில்லை, இன்னையோட அது உடஞ்சிரும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நான் கிச்சன் போனதுக்கப்புறம் வந்து காமிக்கிறேன், நான் பாரு எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன்ட்டு. ஓப்பன் பண்ண ஒரு வழியாக பண்ணிட்ட போல.
ம்.
வாவ், ஓகே, தேங்க்யூடா.
இந்த மாதிரி உன்னால கை பண் கையில பண்ண முடியுமாமா?
ம், ஏன் முடியாது? இது இதுக்கு முன்னாடி நான் அதை தானே கையில் தானே பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, பண்ணிக்காமி.
கையில் பண்ணி காட்டணுமா?
ஆமா.
சரி, ஒரு குட்டி ஆனியன் எடுத்துகிட்டு வா, நான் பண்ணி காட்டுறேன்.
எவ்வளோமா இவ்வளோ ஸ்பீடாக கட் பண்ணிட்டேன். எது ஃபைனாக இருக்குன்னு பார்ப்போம்.
ம்,
இப்போ பார்க்கும்போது இது கொஞ்சம் குண்டா இருக்கு மாதிரி. கியூப் கியூபா இருக்கு. அதை உடைச்சா ஓ ஆ இது ரொம்ப குட்டியா இருக்கு.
என்ன குட்டி குட்டியாக இருக்கா? ம்,
இதுலேருந்து ஒன்றே ஒன்று எடுத்து இதில் வைப்போம். இதுலேருந்து ஒன்று எடுத்து.
கை நீட்டு முன்னாடி. இதுதான் சின்னதாக இருக்குது, மம்மி கட் பண்ணது. இது நீ பண்ணது, சாப்பர் பண்ணது. நிறைய பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் சேவ் பண்ணுறதுக்காக நான் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவேன், அவ்வளோதான்.
ம் பாய்.
சரி போ, பாய். எப்படியோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியாக டைமுக்கு சாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. சமைச்சிட்டு மழைக்கு அதுவுமா சூடாக ரைஸில் போட்டு சாப்பிட்டாச்சு. நேற்று வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். அதாவது மதுரையில் பதினேழரை லட்சம் கிடச்சிதான் எங்கேயும். அதை கொண்டு போய் அப்படியே போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாங்களாம், அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிற மாதிரி. டிவியில் கூட வந்துச்சு. அந்த மெசேஜை பார்த்தியா, நீ யார் தான் என்ன பண்ணியிருப்ப அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒரு நோட்டு கூட மிஸ் ஆகாமல் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து உன் கையில் தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் தான் சோறு போடுறேன், என் சோறு தான் சாப்பிட்றீங்க அப்படி இப்படின்ட்டு. அதுக்காக உங்ககிட்ட தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா காசு தானே பெரிய பிரச்சனையாக இருக்குது, அப்படியே போலீஸில் மாட்டினாலும் நீங்கள் மாட்டிக்கோங்க அப்படின்ட்டு.